ஹாய், வணக்கம். எமரால்டு மொபைல்ஸ். இது வந்து 16வது வாரத்துக்கான கேமுக்கான ரிசல்ட் நாள். இன்னைக்கு என்னன்னா நம்மகிட்ட ஓப்போ A18 வாங்குறதுக்காண்டி நம்ம கஸ்டமர் பழங்குடியில இருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. யாரு? சிவாவும் நம்ம தம்பி பேர் என்ன பேரு?
சேகர்.
சேகரும். இந்தாங்க, அவங்கள்ட்ட திடீர்னு மறந்து போச்சுல இது ஆன் பண்ணோன்னே.
மறந்துட்டியானே.
சரி, இப்போ வந்து இதுல யார் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட நேம் வந்து ஃபாலோவர்ஸ்ல இருந்து எடுக்கும்னு சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக என்னன்னா இப்போ வந்து நம்ம ஃபாலோவர்ஸ்ல இருந்து எடுக்க முடியாது. அதே மாதிரி என்ன கேட்டிருந்தோம்னா ஓப்போ F27 ப்ரோல என்ன ஐபி ரேட்டிங் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிருந்தோம். சரி, அப்போ அந்த டைம்ல நம்மகிட்ட மொபைலும் இல்லை, தண்ணியும் இல்லை. இந்த ஐபி ரேட்டிங் 69 கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. சரி, மொபைல் ஆன் பண்ணி தான் போட போறோம். வீடியோ முடியிற வரைக்கும் உள்ளதான் கிடக்க போகுது. எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத கடைசியில் எடுத்து அதையும் பார்த்துருவோம். ஓகேவா? இல்லம்மா, செலக்ட் பண்ணு. நீ செலக்ட் பண்ற வரைக்கும் உள்ளதான் தண்ணி. கரெக்டாக பார்க்காம செலக்ட் பண்ணி பார்ப்போம்.
கலெக்ட் பண்ற வரைக்கும் பார்த்துலாம்
கீழே பார்க்க செலக்ட் பண்ணு. ஆ ஆ அப்படிதான் சார்.
கூடிய இதை பார்த்துக்கிடுங்க.
ஆ ஓகே
அந்த ஒரு கண்ணாடி நம்ம
ஓகே, செலக்ட் பண்ணிட்டான். யாரோட நேமை செலக்ட் பண்ணியிருக்கோம்னா இம்மானுவேல், கங்கனாங்குளத்தில் இம்மானுவேல் IP69 கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருக்கான். இம்மானுவேலுக்கு தான் அந்த கிஃப்ட் விழுந்திருக்கு. இம்மானுவேல் எங்கே இருந்தாலும் சரி, நேரில் வந்து அந்த கிஃப்ட் இந்த பவர் பேங்க் வாங்கிட்டு போய்க்கலாம். சரி, அதே மாதிரி நம்ம மொபைலை இப்போ செக் பண்ணிடுவோம். ஓகே, தண்ணிக்குள்ளேயே இருக்கான் தவளை மாதிரி. எப்படி ஒர்க் ஆகுதான்னு பார்த்துருவோம். ஓப்போ F27 Pro இந்தா செக் பண்ணி பாரு நீ. எப்படி தண்ணி வாட்டர் ட்ராப் விழுந்துட்டு இருக்கும்போதே ஒர்க் ஆகுது பாரு ஸ்க்ரீன் எல்லாம்.
நல்லா இருக்குது.
ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த கேமில் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க.